ரம்ஜான் ரெசிபீஸில் இன்றைக்கி பஜ்ஜி ப்ரீமிக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு கடல மாவு எடுத்துக்கலாம். கா கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். கால் ஸ்பூனை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக பெருங்காயத்தூள் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேணும்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மோடு கூட அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியிலே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லை. கடையில் வாங்குகிற பஜ்ஜி மிக்ஸை விட வீட்டில் செஞ்சால் ஹைஜீனிக்காகவும் இருக்கும், மணி சேவிங்காகவும் இருக்கும். இப்போ இந்த இந்த பஜ்ஜி மிக்ஸிலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கொஞ்சோண்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம பஜ்ஜி போட்டு பார்க்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு தண்ணியாக தான் கலக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. உருளைக்கிழங்கு, வெங்காயம், கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பஜ்ஜி போடலாம். பஜ்ஜி ரொம்ப சூப்பராக எண்ணெயெல்லாம் குடிக்காமல் ரொம்ப அருமையாக வந்துச்சு. பாருங்கள், நீங்களே பாருங்கள் அதோட டெக்ஸ்சர், அதோட கலர் எல்லாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. ரம்ஜான் டைமில் இஃப்தியார் அப்போ நமக்கு ரொம்ப ஈஸியாக செய்கிறதுக்கு இந்த ப்ரீமிக்ஸ் பவுடர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சம்மர் வெக்கேஷன்ஸில் குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் செஞ்சு வச்சுட்டா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள்.